தலைவரே, நீங்கள் இன்னும் வயசுக்கு வரல, நீங்கள் எதுக்கு கிடந்து ட்வீட் பண்ணி கிடைக்கீங்க? செத்த பயல, என்னதுல இது? செத்த பயல, முன்னாடி என்னன்னா வயசுக்கு வந்தீங்களான்னு கேட்கா, நீ இப்போ வயசுக்கு வரலங்க. செத்த பயல, பாத்தியா நீ? நாரப்பயல, நாரப்பயல, வயசுக்கு வந்துட்டு மயிர் வந்து செத்த பயல, நாரப்பயல, நாரப்பயல. நான் ட்வீட் போட்டிருக்கேன், பார்த்து இருங்க. அவங்க எல்லாம் பார்க்க ரவுடி மாதிரி இருக்காங்க. உங்கள் ஜாமான செத்த பயல, என்னல இது கடிச்சிருவாங்க நொடிச்சிருவாங்கன்னு போட்டிருக்கேன். செத்த பயல, உங்களுக்கு வேலை இல்லை, உனக்கு வேலை ட்வீட் பண்ண முடியல, ட்வீட் பண்ணிக்க அசிங்கமாக இருக்குல்ல எனக்கு அவ்வளோ. தலைவரே, உங்களுக்கு நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணலான்ட்டு எல்லாரும் முடிவு பண்ணிட்டோம், பண்ணுங்க. இப்போ டிக்டாக்ல வந்து ஜிபி முத்துக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணாதான் இப்போ கொஞ்சம் பிரச்சனை ஓயும். அவ்வளோக்குள்ளே இருக்குது. நான் ரொம்ப கடும் வறுத்து வரேனா இல்லை செத்த பயலுலா, நார பயலுலா, ஜிபி முத்துக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நாங்கள் நல்ல நேரம் பார்த்து வாரோம். நல்ல நேரம் இதுக்கு எதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும்? விவஸ்தை கட்டி இல்லை, விவஸ்தை பண்ணணும்ல. நீ நல்ல நேரம் பார்க்கணும், வாங்கலை. நார பயலுலா, ஒரே ஜாம. டிக்டாக் நண்பர்களே, இன்னைக்கு நான் எங்கன்னா திருநெல்வேலிக்கு போயிட்டுருக்கேன். என்னென்னா இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பார்த்துருங்க, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கேன். போயிட்டு வந்து ட்வீட் போட ஆரம்பிப்பேன். நேற்று ட்வீட் போடல, சூர்யா அழுகுனால எனக்கே அழுகழுகையாக வந்துட்டு அதான் போடல. செத்த பயல, செத்த பயல, நெல்லையப்பர் கோயில் முன்னே துண்டு வச்சு பிச்சை எடுக்க போகிறேன் வாரியா? செத்த பயல, திருநெல்வேலிக்கு போகிறேன்னு சொல்கிறேன், பிச்சை எடுக்க போகிறீங்களாங்க? செத்த பயல, நீனு வாழ பிச்சை எடுக்கிறதுக்கு? நார பயல, மூஞ்சி மோரையும் பாரு, பன்னி பயல, பன்னி பயல. அண்ணாச்சி, உங்கள் கையெல்லாம் கெட்டி கிட்டி காலெல்லாம் கெட்டி கிட்டி இந்த போட்டு பிச்சை எடுங்க, நிறைய பிச்சை விழும். அப்படியா? வா, என் கையெல்லாம் கெட்டி போடு வா, வெள்ளை துணி வேண்டு வா, என் கையை கட்டு வாயை கட்டு படுக்க போட்டு புணமாக்கிட்டு நீ பிச்சை எடுத்து தின்னல. செத்த பயல, நார பயல, நார செத்த பயல, நார பயல. நான் இப்போ வந்து நெல்லையப்பர் கோயிலில் தான் உட்காந்து பிச்சை எடுத்து அதுதான் ஹோட்டலில் சாப்பிட்டு வரேன். போதுமா? நீனு வாரியா? உனக்கு வேணுமா? ஆ, உனக்கு தரலன்னு சொல்லி நீ இவ்வளோ கோவப்படுறியா? நீ பேப்பர் ஐடி வாழ பிச்சை எடுப்போம் வாழ. இல்லை செத்த பயலுலா, ஒரு சாப்பாடு போட்டு ஒரு ட்வீட்டு போட்டிருக்கேன், அதுக்கு வெக்கம் கெட்டவனே. ஆ, நாத்த பயல, பிச்சைக்கார பயல, தெரு தெருவா பிச்சை அடிக்கிய, எத்தனை கேள்வியில கேட்கிய நீங்கள் எல்லாரும்? ஆ, செத்த பயலுலா, இதான் வேலை உங்களுக்கு. அப்போ நீ இந்த டிக்டாக்ல பிரச்சனை நேற்றே முடிஞ்சு போச்சு, விட்டாச்சு. ஆ, சூர்யாவும் ஜிபி முத்தையும் இப்படி தான் பண்ணுறான் பண்ணுறான்னு சொல்லி இந்த தேவையில்லாமல் சில ஆட்கள் பேசுகிறீங்களா? அவங்களுக்கு மட்டும்தான் இது. என்ன உங்களுக்கு வேலை இல்லையா? ஆ, வீட்டில் வேலையை பாருங்கள். என்ன அக்காமார்கள் உங்களுக்கு தான் வீட்டில் சோத்த பொங்குங்க. டிக்டாக் நண்பர்களே கேளுங்க, நீங்கள் வாட்ஸ்அப் கால் வீடியோ காலில் வாரீங்க, எனக்கு யார் காலும் தெரிய மாட்டேக்கு. ஆனால் சில நபர்கள் போனை போட்டு வாட்ஸ்அப் காலையும் வீடியோ காலையும் போனை போட்டு அசிங்க அசிங்கமாக பேசுகிறோன்னு பார்த்துருங்க. அது பாதி எனக்கு எல்லா காலையும் எடுக்க மாட்டேங்க பாருங்க. தயவு செய்து வருத்தப்படாதீங்க நண்பர்களே, வருத்தப்படாதீங்க, ரொம்ப ஏசுறானோ. அப்போ தலைவரே, உங்களுக்கு எதுவும் தேவையில்லையா? எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, எனக்கு ஒன்றுமே தேவையில்லை. வாங்கலை எல்லாரும் வாங்க, என்னையும் எடுத்து போங்களே. செத்த பயலா, உங்களுக்கு அது தேவையில்லை இது தேவையில்லையான்ட்டு இதான் வேலை மீன் உங்களுக்கு. செத்த பயலா, மூஞ்சி மோரையும் பாரு, பன்னி பயலா, பன்னி பயலா.
டிக்டாக் நண்பர்களே கேளுங்க, இப்போ யார்கிட்டையும் ஃபோன் பேசவே பயமாக இருக்குது. அவன் அவன் ஆடியோ பதிவு பண்ணி பதிவு பண்ணி வீடியோ போட்டு விட்றான். எப்பாடி இனிமே யார் ஃபோன் பண்ணாலும் நான் இனிமே எதுவுமே பேச மாட்டேனே. எப்பா வாயை திறக்கவே முடியல. எப்பா அவ்வளோ பயங்கரமானவனா இருக்கானுப்பா. இல்லை வாட்ஸ்அப்பில் வீடியோ போட்டு வீடியோ திட்டுறோம்ல, கேளுங்களேன், நல்லா திட்டுங்களேன். நாளைக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் மாற்ற வைப்பறேன் பாரு. ஆ செத்த பையில ஏழை அசிங்கமாக பேசுறீங்க. நான் உங்கள்கிட்ட எதுவும் பேசுகிறேன் வந்து ஆ யாருனே தெரியல, நல்லா ஒழுங்காக தான் பேசுகிறேன். லாஸ்ட்டில் உன் ஜாமான் இருக்காதுங்க கேட்கல நாரப்பயில. ஒரு பேப்பர் ஐடி போட்டிருக்கீங்க நீங்கள். சூர்யாவை நாங்கள் இது பண்ணுறோம், நீங்கள் எங்களை நான் பேப்பர் ஐடி நான் ஏசவே இல்லை. சூர்யா அந்த நபரை சொன்னா அவங்கள தான் சத்தம் மட்டும் தவிர நான் உங்களை பேசவே இல்லை. பேப்பர் ஐடி நான் உங்களை ஒரு நாள் நான் உங்களை பேச மாட்டேன், வாங்க மாட்டேன். நீங்கள் என்ன எழுதி நான் உங்களை ஏசுகிறேன் அவனம் தான். அது மற்றவங்களுக்கு நான் உங்களை பேச. செத்த பையில பேப்பர் ஐடி நீ ஒரு ஆளுக்கு பேப்பரில் எழுதி போட்டு அதில் வந்து அவர் நீ யார் பேப்பர் ஐடின்னு அவர் கேட்காரு. நீ எல்லாத்தையும் போட்டு ஜிபி முத்தை கேட்டு தெரிஞ்சுக்கங்க செத்த பையில. இல்லை நீ என்ன வம்பல மாட்டி விடுறிய நீ? ஆ நீ எவன்ல எனக்கு தெரியல எனக்கு. நீ எழுதி எழுதி போடுற எனக்கே தெரியும். பேப்பர் ஐடி சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டியா? சரி நீ வீடியோ பாரு, நிறைய வீடியோ அடக்கியிருக்கேன். அப்படி நீ திணறு செத்த பையில, திணறல நாரப்பையில. இம்ம வீடியோ எப்படி இருக்கும் பாருலம்மா, பாரு பாரு நல்லா பார்த்துட்டு. நீ ஓசியில் தின்னு தின்னு பழகிட்டா இம்ம ஒன்றும் திருத்த முடியாது. நீ ஒரு மானங்கெட்ட பைய, செத்த பையன்னு நீ என்ன சொல்றா? ஆ செத்த பையில பேப்பர் ஐடி அப்போ உன் வீட்டுக்கு வந்தா நீ என்ன சாப்பாடு போட முடியும் சொல்ல? நாரப்பையில பட்டியா போட்டுல போ செத்த பையில நாரப்பையில. டிக்டாக் நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னா நெல்லை மாஸ் யூடியூப் சேனலில் வந்திருக்கேன். நம்ம தம்பி எங்கள் டீம் தான் இது. சாப்பிட வந்தோம், சாப்பிட்டு ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கோம். சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பேப்பர் ஐடி என்னத்தையும் எழுது, நான் அப்படி தான் திம்பம்ல சோழியை பாரல நீ செத்த பையன். ஆ எக்கா நீங்கள் சூர்யாவை கூப்பிட்டு உங்கள் வீட்டில் வச்சுருங்கக்கா. தூங்கச்சிரி வாங்கி சூரியனை பார்த்தா இருக்கீங்க, பேசாம சூர்யா வச்சிருங்க. அவனும் கஷ்டப்படுறா பார்த்துருங்க. வீட்டில் வச்சு சோத்தை போட்டு வைங்க. என்ன ஒரே சூர்யா சூர்யான்ட்டு சோத்தை போயிட்டு வீட்டில் உட்காருங்களாக்கா. ஒரே எப்போ பார்த்தாலும் சூர்யா சூர்யான்ட்டு.